Tamil cinema வில் இன்று ரூபாய் முன்னூறு கோடி, ரூபாய் ஐநூறு கோடி என பல்லாயிரம் கோடிகள் செலவில் பிரம்மாண்டமான படங்கள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில், மிகவும் எளிமையான பட்ஜெட்டில் உருவான Tourist Family திரைப்படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மிகவும் குறைந்தபட்சமான ஏழு கோடி ரூபாய் செலவில் உருவான இந்த திரைப்படம் வெளியாகிய சில வாரங்களிலேயே எழுபத்தைந்து கோடி ரூபாய் வசூல் செய்து பட்ஜெட் வசூல் பங்கீட்டில் பெரும் சாதனை நிகழ்த்தியுள்ளது. சசிகுமார் மற்றும் சிம்ரன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த இந்த படம் மே ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. அதே நாளில் வெளியான சூர்யாவின் ரெட்ரோ திரைப்படம் எதிர்பார்த்த அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்பதையும் கண்காணிக்க வேண்டியது அவசியம். இதனிடையே Tourist Family திரைப்படத்தின் வெற்றியை வைத்து பட்ஜெட்டை விட கதையே முக்கியம் என்பதே மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் ஷங்கர் போன்ற பிரம்மாண்ட படங்களை இயக்குபவர்களும் பட்ஜெட் மாயை தவிர்த்து நல்ல கதை அம்சத்துடன் படம் எடுப்பது எப்படி என்பதை Tourist Family படக்குழுவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என நெட்டிசன்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வெற்றி என்றால் இதுதான் உண்மையான வெற்றி என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே வெற்றி நிச்சயம் என்பதை Tourist Family மீண்டும் ஒருமுறை தமிழ் திரையுலகில் உறுதி செய்துள்ளது.